அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக இனி வரக்கூடிய தருணங்களில் வலுவிழக்கும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு 25/4/2025 வரை மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்றத்தையும் வலுவிழக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான யோகம் மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் ஜென்மத்தில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்து பல்வேறு வகையான சிரமத்தை ஏற்படுத்தின. தற்போது ஜென்மத்தை விட்டு விலகி விரயத்திற்கு ராகு சென்றாலும் கூட சுப விரயங்கள் அதிகரிக்கும். அதே போன்று சப்தமஸ்தானத்தை விட்டு அருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை நோக்கி நகர்வதால் கேதுவின் அமைப்பால் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது இனி வரக்கூடிய தருணங்கள்ல. பொதுவாக ராகு மற்றும் கேதுவை பொறுத்தவரைக்கும் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நிழல் கிரகங்கள் ஆயா கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்றன. இந்த கிரக நிலைகள் நிஜ வாழ்க்கையில மிக பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. சூரியனுக்கு மிக தொலைவில் இருந்தாலும் கூட இந்த இரு கிரகங்களும் நேர் எதிரெதிரே இருக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. எனவேதான் ராகு சஞ்சரிக்கக்கூடிய ஏழாம் இடத்திலிருந்து கேது சஞ்சரிக்கிறார். கேது சஞ்சரிக்கக்கூடிய இடத்திலிருந்து ஏழாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறாருங்க. இரு கிரகநிலைகளும் எதிரெதிராக சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தங்களுடைய சப்தம பார்வையை இரண்டு கிரகநிலைகளின் மீதும் செலுத்துகின்றன. இந்த தருணத்தில் ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. ராகு மீன ராசியில் சஞ்சரித்து கன்னிராசியை சப்தம பார்வையால் பார்க்கிறார். கேது கன்னிராசியில் சஞ்சரித்து மீன ராசியை பார்க்கிறார். இந்த இரு கிரகங்களும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டன. எனவே இனி வரக்கூடிய காலகட்டம் என்பது அவை பலம் இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. எனவே இனி வரக்கூடிய 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வரை வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. பின்னோக்கி நகரக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் இனி பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பல்வேறு விஷயங்கள்ல சந்தித்து வந்த தடைகள் மிக பெரிய அளவில் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த தருணத்தில் ராகு திசையோ அல்லது ராகு புக்தியோ நடைபெறும் போது மிக சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. மேலும் குறிப்பாக ராகு கேதுவின் நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி ஆகிய கிரகநிலைகளின் திசையோ புக்தியோ நடைபெற்றால் மிக பெரிய அளவில் உச்சபட்ச நன்மை கிடைக்கும். அதே போன்று சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் புக்திகளோ திசையோ நடைபெறும் போது நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஆனால் ராகு கேது புக்தியோ திசையோ நடைபெறும் போது அவர்களின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகளின் புத்தியோ திசையோ இணைந்து நடைபெறும் போது சில குழப்பங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இருந்தாலும் தங்களது சஞ்சார தூரத்தில் இரு கிரகநிலைகளும் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது. இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஒரு நபர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறாருங்க. தன்னுடைய பயணத்தை நீண்ட நேரமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். தனக்கு கால் வலி ஏற்பட்டு விட்டதன் காரணமாக அருகாமையில் உள்ள ஒரு மரத்தடியில் ஓய்வெடுக்கலாம் என்று மரத்தடியில் சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்போது அவரின் அருகாமையில் அந்த வழியாக சென்ற ஒரு திருடன் வந்து அமர்கிறான். அந்த திருடன் அவரிடம் என்ன உள்ளது என்று பார்த்து கொண்டிருக்கிறான். கவனிக்காத அந்த நபர் தன்னிடம் இருக்கக்கூடிய பணங்களை எடுத்து எண்ணுகிறார். அவரிடம் மிக பெரிய அளவிற்கு பணம் இல்லை என்றாலும் பயணத்தில் இளைப்பாறுவதற்கும் உணவு அருந்துவதற்கும் சிறிய அளவிற்கு பணம் கொஞ்சம் இருக்கிறது. இதை பார்த்த அந்த திருடனோ அந்த பணத்தை எப்படியாவது கவர்ந்து சென்றுவிட வேண்டும் என்று திட்டமிடுகிறான். அவர் அந்த பணத்தை தன்னுடைய சட்டை பையில் வைத்துக் கொண்டு மரத்தின் அடியில் சாய்ந்து உட்கார்ந்திருக்கிறார். அப்போது அவர் அருகில் வந்த அந்த திருடன் அவர் சற்று கண்ணசர்வது போல் தெரிந்தவுடன் அவரது சட்டை பையில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வேகமாக ஓடுகிறான். இதை பார்த்த அந்த நபர் தன்னிடம் இருந்த பணத்தை தூக்கி கொண்டு ஓடுகிறானே என்று அவனை துரத்த ஆரம்பிக்கிறார். துரத்தி செல்லும் போது அந்த நபர் பணத்தை எடுத்துக்கொண்டு எங்கோ ஓடிவிடுகிறார். ஆனால் அந்த வேளையில்தான் அந்த வழியாக வந்த ஒரு வாகனம் பழுதடைந்து நிறுத்த முடியாமல் அவர் சாய்ந்து உட்கார்ந்திருந்த மரத்தின் மீது வந்து மோதுகிறது. இந்த திருடன் தன்னுடைய பணத்தை எடுக்கவில்லை என்றால் நிச்சயம் அந்த நபர் அந்த இடத்தில்தான் அமர்ந்து தூங்கியிருப்பார். அப்போது அவர் மீது அந்த வாகனம் ஏறி உயிரிழக்க நேரிட்டிருக்கும். ஆனால் தன்னிடம் இருக்கக்கூடிய சிறு தொகையான பணத்தை இழந்தாலும் கூட அதை விட மிக பெரிய அளவுல செல்வங்களை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகம் அவரிடம் உண்டு. மட்டுமல்லாது பல திறமைகளும் உண்டு. தற்போது அந்த திருடன் செய்தது இவருக்கு தீமையாக இருந்தாலும் அந்த தீமையிலும் நன்மை விளைந்திருக்கிறது. ஏனென்றால் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது என்றே சொல்லலாம். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் தொழில், வியாபாரம், உத்தியோகம், குடும்பம் என அனைத்து விதமான பிரச்சனைகளும் சிறு சிறு சறுக்கல்களையும் சில ஏமாற்றங்களையும் ஏற்படுத்தலாம். ஆனால் அவை அனைத்திலும் இருந்து மீண்டு வருவதற்கான ஆற்றல் நிச்சயமாக உண்டு. ஒரு பிரச்சனைக்குள்ளே இருந்து கொண்டு அந்த பிரச்சனையை எப்படி தீர்வு காண வேண்டும் என்று முயற்சி செய்வதை தவிர்த்துவிட்டு என்ன பிரச்சனை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு மூன்றாம் நபர் சிந்திப்பது போன்று சிந்தித்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் சிறந்த முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான யோகம் கிடைக்கும். அதில் முதல் படியாக தான் இந்த ராகு கேதுவின் சஞ்சார தூரம் பாதிக்கு மேல் கடந்திருப்பதால் இனி வரக்கூடிய தருணத்தில் குறிப்பாக 2025 ஏப்ரல் 25ஆம் தேதி வரை இந்த காலகட்டங்கள்ல ராகு கேதுவின் ஆதிக்கம் வெகுவளவில் வலு இழக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே பல விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது ஏற்படுத்தி கொடுக்கின்றன. பொதுவாக ராகு மற்றும் கேது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை வாரி வழங்கும். ஆனால் அதே சமயம் ஜென்மம், அஷ்டமம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 8 மற்றும் 2 ஆகிய இடங்கள்ல சற்று கூடுதலாகவே சிரமம் இருக்கும். மற்ற இடங்கள்ல நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பு தான் உண்டு. தற்போது ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் வலு இழக்கின்றன. அவற்றின் வீரியம் குறைகிறது. எனவே பாதிப்புகள் வெகுவளவில் குறையும். நன்மை இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு இருக்க மீனராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராகு கேது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருப்பதால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல சுப விரயங்கள் அதிகரிக்கும். ராகுவால் எதிர்பார்ப்பதை விட உச்சபட்ச வளர்ச்சியும் நல்ல முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. பணிபுரியக்கூடிய இடத்தில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கடல் தாண்டி சென்றாலும் கூட உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கான யோகம் உண்டு. நீங்கள் திட்டமிட்டபடியே குடும்ப முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக வலுவான முன்னேற்றம் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் தொழில் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் சிரமங்கள் வெகுவளவில் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். நல்ல உடல்நலம் சார்ந்த முன்னேற்றம் கிடைக்கிறது. சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் வெகுவளவில் குறைய போகிறது. பாதியில் நின்ற பணிகளை மீண்டும் துவங்குவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அதைவிட எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், அச்சம் போன்றவை நீங்கி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய வகையில் ஆக்கப்பூர்வமான பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பை ராகு கேது உருவாக்கி கொடுக்கின்றன. உத்தியோக ரீதியாக நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளில் ஏற்பட்ட தடைகள் நிச்சயமாக விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு உட்பட பல மாறுதல்களை இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல சிக்கல்கள் இனி விலகுங்க. விரயசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் குரு மூன்றில் இருந்தாலும் ராகு கேதுவின் அமைப்பால் பல சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
கலைத்துறையில் கடினமாக இருந்தாலும் கூட வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சில சிக்கல்கள் இருக்கலாம். எதை செய்தாலும் விழிப்புணர்வுடன் நன்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக அதீத கவனமும் விழிப்புணர்வும் இந்த வேளையில் அதிகமாக தேவைப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற பலன் கிடைப்பதில் சற்று சிக்கல் உள்ளது என்று சொல்லிவிடலாம். மேலும் இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பிலும் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பாதிக்கு மேல் கடந்திருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். கடன் சார்ந்த தொல்லைகள் மற்றும் குடும்பத்தில் நிலவி வந்த சிக்கல்கள் வெகுவளவில் குறைந்து முன்னேற்றமும் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் கைகூடுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக வினைதீர்க்கும் விநாயகரை வழிபட்டு எந்த பணியையும் எந்த விஷயத்தையும் மேற்கொள்ளுங்கள். அவை வெற்றிகரமாக அமையும். அது மட்டுமல்லாது என்றால் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று வழிபாடு செய்யுங்கள். பல தடைகள் விலகி மீனராசிக்காரர்களுக்கு சுபிட்சமும் வெற்றியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் கிட்டும்.